என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு நன்கு பரிச்சயமான வயதான ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட போகின்றது. இவர் யார்? இவர் எதற்காக உனக்கு திருப்பத்தை ஏற்படுத்த போகின்றார்? இப்படிப்பட்ட ஒருவரை நாளை மதியத்திற்கு மேல் நாம் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதனை எல்லாம் உனக்கு உன் அம்மா சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டால் உன்னுடைய மனவலிகள் எல்லாம் குறைந்து போகும். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் நீ தேவை என்று நினைத்த ஒரு உறவு, உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்ற ஒரு உறவு நாளைய மதியத்திற்கு மேலாக உன்னை தேடி வரப்போகின்றார்கள். இவர்கள் எப்பொழுதுமே உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக யோசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக உன் வாழ்க்கையில் தரக்கூடியவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒருவரை நான் உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் நான் சொல்லக்கூடியவர் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காமல் சென்று விட மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற தீமைகள் அவ்வப்பொழுது வெளியில் வந்து அதன் குணத்தை காட்டும். அந்த நேரம் என் பிள்ளை சரியாக உனக்கு வேண்டியவர்களை கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றியை பெற்றுவிட வேண்டும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்களால் மட்டுமே வாழ்க்கையின் அடுத்த நிலை என்னவென்பதனை உணர முடியும். அப்படித்தான் உனக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் அடிக்கடி உன் கைகளில் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. இந்த நேரத்தை தவற விடாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத மூன்று செயல்கள் என்னவெல்லாம் தெரியுமா? கடந்து போனது, அதாவது நடந்து முடிந்த விஷயத்தை நினைத்து ஒருபோதும் இடிந்து போகக்கூடாது. அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து ஒருபோதும் துவண்டு போகக்கூடாது. அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம்முடைய நிம்மதியை ஒருபோதும் இழக்கக்கூடாது. இதையெல்லாம் நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் நிச்சயமாக எப்பொழுதும் சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் உணரும் காலகட்டம். நமக்கு எல்லாவற்றையும் உறுதியாக எடுத்துச் சொல்கின்ற காலமாக இருக்க வேண்டும். ஏன் நாளைய தினம் அவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும், இன்றே நமக்கு அவர் உதவியை செய்யலாமே என்ற எண்ணம் உனக்குள் வரலாம். என் குழந்தையை, எல்லாவற்றிற்கும் சரியான நேரம் வாய்க்கும் பொழுதுதான் அது அதற்கான நிலைமை நம்மை வந்து சேரும். அந்த நேரம் நமக்கு நம்மை உணர்ந்துவிட முடியாதபடிக்கான பல சந்தோஷங்களும் நம்மை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை எப்பொழுதுமே நான் சார்ந்து உனக்கான அத்தனை விஷயங்களிலும் உடன் வரும் பொழுது எந்த இடத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நான் தெரிந்து கொள்வேன். என்னையன்றி யாருக்கும் தெரியாது உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று. என் குழந்தையை, இங்கு யாரையும் தடுக்கி விழுந்தால் தூக்கி விடுவதற்கு ஒருவரும் கிடையாது. ஆனால் நன்றாக நீ நடந்து கொண்டிருக்கும் பொழுது உன் காலை வாரி விடுவதற்கு பல பேர் இங்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இப்படிப்பட்ட சுயநலமான இந்த உலகத்தில் மற்றவர்கள் காலை வாரிவிட காத்து கொண்டு நிற்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளை, நீ எதையும் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த வயதான ஒருவர் உனக்கு நிச்சயமாக நாளைய மதியத்திற்கு மேல் மிகப்பெரிய உதவியினை செய்தே தீர வேண்டும். இவரிடத்தில் எப்பொழுதும் மரியாதையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் எப்பொழுதும் கோபப்பட்டு நம்முடைய மதிப்பை நாமே இழந்துவிடக்கூடாது. அவரவர் வயதிற்கு ஏற்ற மதிப்பையும் மரியாதையும் நாம் கொடுத்தால் மட்டும்தான் அவர்களும் நம்மை தேடி வந்து ஒரு உதவியை செய்ய நினைப்பார்கள். இல்லை என்றால் நீ எதையுமே செய்யவில்லை என்று நினைப்பாயானால் நிச்சயமாக அவர்கள் மனமுடைந்து நிற்பார்கள். பல விஷயங்களுள் உனக்கு பல முயற்சிகளுக்கு இவர்கள் கை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீ தடுமாற்றம் அடைந்ததும் பல நேரங்களில் இந்த விஷயங்களை எல்லாம் நடக்காது என்று நீ நினைத்ததும் தான் இத்தனை பெரிய பிரச்சனைகளுக்கு இங்கு காரணமாக இருக்கின்றது. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நெருங்கி பழகினாலும் நம்மை வைக்க வேண்டிய இடத்தில்தான் இந்த மனிதர்கள் வைப்பார்கள். அம்மா சொல்வது உண்மைதானே? முக்கியத்துவம் எல்லாம் பேச்சில் தானே தவிர அவர்களின் மனதில் ஒருபோதும் இருக்காது. இதுதான் உண்மை. இப்படி உன்னோடு பழகுகின்ற பல மனிதர்களையும் நான் பார்த்து விட்டேன். அவரவர் காரியத்திற்காக உன்னோடு நெருங்கி பழகுவது இங்கு வழக்கமாகிவிட்டது. அவர்களின் தேவை என்னவோ அது நிறைவேறிய பிறகு அவர்கள் உன்னை யார் என்றே கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றார்கள். அவர்கள் யார் என்று உன்னை கண்டு கொள்ளாமலேயே விட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த பொழுது உனக்கு நான் கொடுக்கின்ற அத்தனை வெற்றியிலும் உனக்கான நன்மைகள் பிறக்க வேண்டும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை, இனி நீ வருத்தப்படக்கூடாது. உனக்காக எப்பொழுதும் தாயின் அன்பும் அரவணைப்பும் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காமல் எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை நீ ஒருபோதும் எண்ணி கலக்கம் கொள்ளாதே. உனக்கு வேண்டிய நேரத்தில் கை கொடுத்து உதவாமல் அதன் பிறகு எவ்வளவுதான் உன்னிடத்தில் இவர்கள் நன்மைகளை செய்வதாக உன்னை தேடி வந்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் உனக்கு எந்த வகையிலும் இவர்களால் எந்த மாற்றங்களும் உன் மனதில் ஏற்பட போவதில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். சரியான நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் ஒருவருக்கு கிடைத்த நேரம் அதை எந்த அளவிற்கு ஒருவர் பயன்படுத்தி கொள்கிறார் என்பதனை பொறுத்துதான் அவர்களுக்குரிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் மாறும். ஆனால் நீ எப்படி அதனை பயன்படுத்துகிறாய் என்பதனை இவரிடத்தில் கேட்டால் தெரிந்துவிடும். ஏனென்றால் வயது மூத்தவர் அல்லவா? நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை கவனித்து கொண்டிருப்பவர் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் நீ இவரை ஒருபோதும் தவிர்த்து விடாதே. உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நடத்தி தர நான் தயாராகிவிட்டேன். நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாக்கிட நான் தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, யாரையும் முழுமையாக நம்பி அவர்கள்தான் உன்னுடைய உலகம் என்று நினைத்து விடாதே. ஒரு பொழுதும் யாரையும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள்தான் என்று எண்ணி விடாதே. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் என்ற ஒன்று இல்லாமல் இவர்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப சுலபமாக நம்பியவர்களுக்கு துரோகத்தை செய்து ஏமாற்றுவதற்கு இவர்கள் பழகிவிட்டார்கள். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இனி எந்த கவலைகளும் இல்லை. எதுவென்றாலும் இனி எத்தனை காலம் இருந்தாலும் இனி உனக்கென நான் இருப்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. இந்த வராகி சொல்வது போல இவர் ஒருவர் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நேசிக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொடுக்க மிக முக்கியமான எண்ணங்களோடு உன்னை தேடி வரப்போகிறார் என்பதனை மறக்காதே. என்ன நடந்திருந்தது ஏது நடந்திருந்தது என்று சொல்லி என் குழந்தை இனியும் நீ வருத்தப்படாமல் உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நீ என்னவென்று உணர வேண்டும்.
என் பிள்ளையே, நமக்கு நல்லதை நடத்தி தர வருகின்றவர்கள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவர்கள். நம்முடைய வெற்றியை கண்டு எப்பொழுதும் பொறாமைப்படாதவர்கள். அப்படிப்பட்ட ஒருவராக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் நம் குடும்பத்தில் நமக்கு முன்னால் இருந்த ஒருவராக இருக்க வேண்டும். அவர்கள் ஏன் முன்னால் இருந்தவர்கள் என்று சொல்கிறேன் தெரியுமா? இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள்தான் பொறாமை எண்ணங்களை அதிகமாக தூக்கி சுமந்தவர்களாக இருக்கின்றார்களே. அதிக பொறாமை கொண்டு யார் முன்னேறினாலும் எங்கே அவர்கள் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ என்ற பொறாமை எண்ணங்களைத்தானே வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முன்பிருந்தவர்கள் எல்லாம் அப்படி அல்ல. ஒருவரை ஒருவர் யாரென்றும் என்னவென்றும் யோசிக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் எப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சிந்திக்கிறார்கள். அப்படியானால் இதுவென்று நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வெற்றிகளையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இது நாள் வரையிலும் உனக்கு பட்டதற்கு எல்லாம் சரியான தீர்வுகளை நீ பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உனக்கு இது நாள் வரையிலும் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது தெரியுமா? நான் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற பலரை பற்றியும் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். நான் சொல்லவில்லை என்றால் அவர்கள் இருப்பது உனக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை தொடர்ந்து வருவதும் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதும் ஒரு பொழுதும் உனக்கு தெரிந்துவிடப் போவது கிடையாது. அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை இவர்களால் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னை சூழ்ந்து வந்து எதையெல்லாம் உனக்கு நடத்துகிறார்கள் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு முன்னால் எந்த விதமான கள்ளகபடமும் இல்லாமல் ஒவ்வொருவரும் இருந்தது போல எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஒருவர்தான் உன்னுடைய முன்னோர்கள். என் குழந்தையே, அமாவாசை நாளில் நாம் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள். நம்முடைய இல்லத்தில் சமீபத்திலும் சரி முன்னாலும் சரி விட்டு சென்ற ஆத்மாக்களை நாம் நினைவு கூற வேண்டிய நாள். அப்படிப்பட்ட அமாவாசை திதியானது நாளை மதியத்திற்கு பிறகு ஆரம்பமாகின்றது. அப்படியானால் இந்த நேரத்தில் உன்னை தேடி வரக்கூடியவர் உன்னை தேடி வந்து உன்னுடைய அத்தனை விருப்பங்களையும் தெரிந்து கொண்டு அதை உனக்கு என்னவென்று நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் உன்னுடைய முன்னோர்கள்.
இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்ற ஆத்மாக்கள் இவர்கள் எல்லோருமே உனக்கு எந்த நிலையிலும் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று உறுதியாக நிற்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ தோற்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். என்னதான் நடந்திருந்தாலும் நீ இது நாள் வரையிலும் பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி நினைத்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களிலிருந்து தீர்வு கொடுத்திருக்கலாம். ஆனால் சில பிரச்சனைகள் இவர்களால் தான் முடித்து வைக்கப்பட வேண்டும் என்றிருக்கும் பொழுது அவர்கள் நினைத்தால் மட்டுமே அதை நிறுத்தி முடிப்பது சாத்தியமாகும். அதுபோலத்தான் நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னுடைய முன்னோர்களும் சரி, நீ வணங்குகின்ற தெய்வங்களும் சரி, நிச்சயமாக உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவார்கள் என்பதில் எப்பொழுதும் நம்பிக்கை உண்டு. இந்த நேரம் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள், நீ கேட்ட இந்த வார்த்தைகள் என்று ஒவ்வொன்றிலும் சிறப்பானதொரு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிரிப்பானதொரு வெற்றி உனக்கு அமைய வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட வேண்டும். என் குழந்தையை, உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக விட்டு பிரிந்து சென்ற முன்னோர்கள் இவர்களை பற்றித்தான் அம்மா இவ்வளவு நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள்தான் வயதானவர்கள் அல்லவா? என் குழந்தையை, இப்படிப்பட்டவர்களை இந்த வாழ்க்கையில் நினைவு கூர்ந்து நீ நிச்சயமாக மிக பெரிய பெரிய அளவிலான நன்மைகளை எல்லாம் மன உறுதியோடு செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இனி என்ன நடந்திருந்தது, ஏது நடந்திருந்தது என்று நினைத்து நீ கலக்கம் கொள்வதை விட இவர் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த வெற்றியை நீ முழுமையாக அனுபவிக்க தயாராக இரு. முன்னோர்களின் அன்பும் ஆசீர்வாதங்களும் யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு அது கிடைக்கின்றது. உனக்கு அந்த பாக்கியம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. எல்லா நிலையிலும் நீ வேண்டியபடி மிக பெரிய ஒரு வெற்றி உனக்கு முன்னோர்களின் ஆசிகளால் கிடைக்கும். நாளைய தினம் ஒரு சொம்பு நீரில் அவர்களுக்காக நீ தண்ணீர் வைத்து அவர்களை மனதார நினைத்தால் போதும். நாளை இரவு நேரத்தில் அதை செய். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.